Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க. அதாவது தமிழகம் முழுவதுமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு முகாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த முகாம்னால பார்த்திங்க அப்படின்னா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியவங்க 46 வகையான சேவைகளும், நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்க 43 வகையான சேவைகளும் பெறலாம். ஸோ இது ஜூலை 15 முதல் பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் கடைசி வரைக்கும் இந்த முகாம் வந்து தமிழகத்தில் கண்டக்ட் பண்ணுறாங்க. மொத்தம் 10,000 இடங்களில் இது ஒவ்வொரு நாளும் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலில் டெய்லியும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறோம். ஸோ அடுத்தடுத்த நாட்கள் எங்கெங்கெல்லாம் இந்த முகாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரத்திற்கு இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம், அதாவது பட்டா, மகளிர் உரிமை தொகை, இதுக்கு எல்லாமே வந்து இந்த முகாமில் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ அடுத்த ஒரு வாரத்திற்கான ஷெட்யூலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் எடுத்துங்க. மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க, கூகுள் குரோமே வந்துருங்க. இதில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதோட லிங்க்கை நான் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதில் வந்ததுமே பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு இருக்கும். நகர்ப்புறத்தில் 13 துறைகளில் 43 சேவையை கொடுக்குறாங்க. ஊரக பகுதியில் 15 துறையில் 46 சேவை கொடுக்குறாங்க. ஜூலை 15 முதல் பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதுமே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. நவம்பர் கடைசி வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த சிறப்பு முகாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் 10,000 இடங்களில் இந்த சிறப்பு முகாம் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதனால் பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன சேவைகள் பெற முடியும்னா, ஊரகம் அப்படின்னா ஊரகத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் 16 வகையான துறைகள். அதே மாதிரி நகர்ப்புறம் அப்படின்னா 13 வகையான துறைகள். நகர்ப்புறத்தில் பார்த்திங்கன்னா நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை. ஸோ இந்த வருவாயில் தான் பார்த்திங்கன்னா பட்டா, சிட்டா, உங்களுக்கு தேவையான சர்டிஃபிகேட்ஸு, அதாவது வருமான சர்டிஃபிகேட்ஸு, அது போக இருப்பிட சர்டிஃபிகேட்டு, ஓபிசி சர்டிஃபிகேட், இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு அதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா இந்த வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் மூலமாக கண்டக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த முகாமில் கலந்துக்கிட்டு ஸோ அதில் பயனடையலாம். அடுத்து பார்த்திங்கன்னா MBC, BC, SC, ST அவங்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள். அது போக பார்த்திங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஸோ தகவல் தொழில்நுட்பம், சிறப்பு செயலாக்கம் அப்படின்னு இருக்கும். அந்த துறைன்னு நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இதில் தான் பார்த்திங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் இந்த திட்டத்தின் மூலமாக வந்து உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேங்களா, அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை தகுதியுள்ள மற்றும் விடுபட்ட மகளிர் முகாம்களில் வழங்கப்படும் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அளிக்கலாம். ஸோ நீங்கள் வேறு எந்த முகாமில் கலந்தீங்கனாலும் உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ இந்த உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு செயலாக்கத்துறை மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த 45 நாட்களுக்குள்ளே ஸோ இதற்கான பணம் அப்படிங்கிறது, அதாவது தகுதி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் 15ஆம் தேதி அப்படிங்கிறது உங்களோட வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை இருக்கணும், ஆதார் அட்டை இருக்கணும், வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது, இது எல்லாமே இருந்தால் போதும். நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ அடுத்தது இந்த முகாம் எங்கெங்கெல்லாம் நடக்குது ஒவ்வொரு நாளும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் முகாம் விவரங்கள் அப்படின்னு இருக்கும்.
ஸோ இப்போ முகாம் விவரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி, அதாவது நான் ஜூலை 31ஆம் தேதி ஈரோடு நான் பார்க்குறேன், பதிவிறக்கு அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னா ஈரோடு மாநகராட்சி, அதாவது சங்கர் மஹாலில், சத்தியமங்கலம் மாநகராட்சி சுந்தர் மஹாலில் நடக்குது, கூகலூரில் ராதாகிருஷ்ணன் திருமண மண்டபத்தில், வடுகப்பட்டியில் பார்த்தீங்கன்னா AKK மஹாலில், சென்னிமலையில் அம்மன் காட்டேஜில் நடக்குது, பவானியில் பார்த்தீங்கன்னா கவுண்டர் மஹாலில் நடக்குது. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களோட மாவட்டத்துக்கும் வந்து எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி முகாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பக்கமே நடக்காது. ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டி, அதாவது ஒரு நாள் பேரூராட்சி நடக்கலாம், ஒரு நாள் குக்கிராமத்தில் நடக்கலாம், ஒவ்வொரு நாள் பார்த்திங்க அப்படின்னா மாநகராட்சியில் நடக்கலாம். இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா அவங்க ஒவ்வொரு நாளுமே தமிழகம் முழுவதும் 10,000 இடங்களில் இந்த சிறப்பு முகாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா 31ஆம் தேதி. ஸோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்திற்கும் பார்த்திங்கன்னா அதுக்கான முகாம் பிரேக்கப்ஸ் கொடுத்துருப்பாங்க, எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா அடுத்த ஒரு வாரத்திற்கு எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் மாவட்டத்தை நீங்கள் தேர்ந்தெடுங்க. நான் இப்போ வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் அப்படின்னு இருக்குது, கோயம்புத்தூர் மாவட்டத்தை கொடுத்துட்டேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கொடுத்தும் பார்த்திங்கன்னா அடுத்த 3 நாட்களுக்கு, அதாவது கோயம்புத்தூரில் இன்றைக்கி நடக்கிறது, அதே மாதிரி நாளைக்கு 1ஆம் தேதி ஆகஸ்ட் 1ஆம் தேதி நடக்கிறது, ஆகஸ்ட் 2ஆம் தேதி நடக்கிறது. அடுத்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆகஸ்ட் 1ஆம் தேதி எங்கெங்கெல்லாம் முகாம் நடக்குதுன்னா அது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஆகஸ்ட் 2ஆம் தேதி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 3 நாட்களுக்கு எங்கெங்கெல்லாம் முகாம் நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் வேற ஒரு மாவட்டம் ஈரோடு மாவட்டமே எடுத்துக்கிறேன். ஈரோடு மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி இன்றைக்கி, அடுத்து நாளைக்கு, நாளான்னைக்கு, அடுத்த 3 நாட்களுக்கு எங்கெங்கெல்லாம் முகாம் நடக்குது அப்படின்னு. அது ஈரோடுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 1ஆம் தேதி எங்கே நடக்குது அப்படின்னு அதிலேயே தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த PDF மூலமாகவே நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மஹாலில் நடக்கும், திருமண மண்டபத்தில் அல்லது மேல்நிலைப்பள்ளி உயர்நிலைப்பள்ளியில் நடக்கும், அதே மாதிரி சமுதாய கூடத்தில் நடக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் உதவி இல்லாமல் மற்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இது பேர் உதவியாகவே இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா மொத்தம் 46 வகையான சேவைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த முகாம் மூலமாக, அதாவது உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்களும் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா பட்டா முதல் கொண்டு கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை வரைக்கும் எல்லாமே உங்களுக்கும் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ சொல்லியிருப்போம். இதுக்கான லிங்க் அப்படிங்கிறது உங்களுடன் stalin.tn.gov.in அப்படிங்கிறது தான். இதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்காக வீடியோ மேக் பண்ணி போட்டிருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 3 நாட்களுக்கு எங்கெங்கெல்லாம் நடக்கும், எப்படி நீங்கள் செக் பண்ணுறது மொபைல் மூலமாக அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன்.